ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷ் ரொம்ப அப்படியே மயங்கி போய் கிடக்குறாங்க. பாம்பு கடிச்சதில் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் காப்பாற்றிடுறாங்க. அப்போ பார்த்து என்ன பண்ணுறாங்க, விடிய விடிய முழிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால கண்ணு முழிச்சிருக்க வைக்கிறதாண்டி அனு தன்னோட மனசில் இருக்க காதலை சொல்லிடுறாங்க. அதனால காதல் சொன்ன உடனே ரொம்ப ஆகாஷ் சந்தோஷப்படுறாங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை வந்து அந்த பாண்டியன் மிரட்டுறாங்க. கேஸ் போட்டேன்டா, நீங்கள் எனக்கு என் இடத்துல தான் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, அதனால இது காலி பண்ணுங்க சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. அதனால அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்துடுறாங்க. ஆகாஷ், ராகவ் எல்லாரும் அள்ளி அதை அப்படியே அவரை கொண்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிடுறாங்க. இதை கேள்விப்பட்டோடனே அபி ரொம்ப துடிச்சு போகிறாங்க. என்னது அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. அப்போ பார்க்குறாங்க ராகவ் சொல்கிறாங்க, நீங்கள் பாருங்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் அப்படி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி வந்து சந்தோஷத்துலேயும் நன்றி பெருக்கலையும் ராகவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இருக்க அபி இப்படி கட்டி பிடிச்சோடனே ராகவ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. என்ன இது இப்படி வந்து கட்டி பிடிச்சிட்டாலே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. தன்னை மறந்து இருக்காங்க. ரொம்ப 2 செகண்ட் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே தன்னை மறந்து கட்டி பிடிச்சாங்களே இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வர்றாங்க முரளி. அதை பார்த்த உடனே சே என்ன இது இப்படி பண்ணுறாளே அப்படின்னு செம்ம காண்டுல டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே அங்கேருந்து நைஸாக நவுந்துடுறாரு. இதை எப்படியாவது பிரிச்சாகணுமே அப்படின்னு முடிவு கட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சுதாரித்து விளைவிக்கிறாங்க. விளைவிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இப்போ பாருங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் ஆப்ரேஷன் சொல்ல வேணாம், சும்மா போகிறோம், இங்கே கடை தான் மூடியாச்சே, அதனால் அங்கே அவ இருக்கிற அத்தை வீட்டுக்கு போகலாம், அத்தை வீட்டுக்கு போகிற மாதிரி சொல்லி கிளம்பலாம் அப்படின்றாங்க. சரி அம்மாவுக்கும் தெரிய வேணாம் யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் முடிவு பண்ணுறாங்க. எல்லோரும் சென்னைக்கு போகிறதுக்கு பிளான் போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிளான் சென்னைக்கு போகிறாங்களா அப்படின்னு சொன்ன கையோட ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா சென்னைக்கு வந்துட்டா எப்படியும் நம்ம அணுவை லவ் பண்ணி நல்லபடியாக கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு, ஏன்னா தான் இடத்துக்கு வர போகிறாங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷப்படுறாரு ஆகாஷ். அடுத்து வந்து எல்லாரும் கிளம்பி சென்னைக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. ராகவ் என்ன சொல்கிறாங்க, ஆகாஷ் உனக்கு எப்படி நான் அப்பா அம்மாட்ட பேசி சம்மதிக்கிறேன், எப்படியாவது நான் சித்தி சித்தப்பாவை பேசி உனக்கும் அணுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. ராகவ் அப்படி சொன்ன உடனே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நீ இல்லைன்னா எனக்கு என் அணு கிடச்சிருக்க மாட்டா அப்படி இப்படிங்கிறாங்க. விடுறா, உன் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன்டா, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும் அப்படிங்கிறாங்க ராகவ். அபி எப்படி பார்த்துட்டே இருக்காங்க. சே இவர் மனசுக்குள்ளேயே எவ்வளோ ஒரு நல்ல மனசு இருக்குது, இது புரிஞ்சுக்காம இவரை எப்போ பார்த்தாலும் அப்படி திட்டிவிட்டேனே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே நொந்துக்கிறாங்க. சரிங்க பத்திரமா போங்க, நாங்களும் கிளம்பி போகிறோம், அங்கே போய் கூடி சீக்கிரம் ஆகாஷுக்கும் அணுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. வாங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராகவ். பார்க்கலாம் இங்கே முரளி என்னென்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.